மார்க்கெட்ல மாலை விக்கிற கடை பக்கத்துல ரமேஷும் Anamika வும் இருந்தாங்க. பூ விக்கிற கமலா எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தன்மையா பேசுனாங்க. என்ன பூடாமா வேணும்? எனக்கு பூ எதுவும் வேணாங்க. பூ வச்சுக்கிட்டு போனேன்னா வீட்ல இருக்க அத்தை ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், பூலாம் வேண்டாங்க. என்னம்மா இப்படி சொல்ற? தம்பி ஆசையா உனக்கு பூ வாங்கி தரத வேணான்னாத. உங்க தம்பி வாங்கி குடுக்கற பூவை வச்சுக்கணும்னு எனக்கும் தான் ஆசையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, என் தலையில இருக்க பூவை மட்டும் என்னோட அத்தை பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? பாஞ்சிருவாங்களா இல்ல தேஞ்சிருவாங்களா? அப்படியே முறிச்சு போட்டுருவாங்க. மாமியாருங்க எப்போதும் இப்படிதான் இருப்பாங்க. ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறது உங்க ஆசை கணவன் தானே, எதுக்குமா பயப்படுறீங்க? விடுங்க, கவலைப்படாதீங்க. தம்பி ஆசையா பூ வாங்கி தருவாரு. அத வச்சுக்கிட்டா பொம்மை மாதிரி அழகா இருப்பம்மா. புருஷன் பூ வாங்கி தரும்போது வச்சுக்கணும்னு எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனா
நான் தான் சொல்றேன்ல Anamika, பூ வச்சுக்கோ. மல்லிப்பூ கொடுங்கம்மா.
மல்லிகைப்பூ வேண்டாங்க, கனகாம்பரம் கொடுங்க. அது இப்ப நல்லா இருக்கும். சரிம்மா, உன் இஷ்டம், இதுவும் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கமலா கனகாம்பரம் பூவை கொடுத்தாங்க. Anamika அதை தலை முழுக்க வச்சுக்கிட்டா. இப்ப பாத்தியா, பூ வச்சுக்கிட்டு எவ்ளோ அழகா இருக்க.
என் Anamika வோட அழகுக்கு என்ன குறை? தேவ கன்னிகை மாதிரி அழகா இருக்காளே. அந்த சிரிப்பு, அந்த அழகு.
போதும் நிறுத்துங்க, அவங்களுக்கு முதல்ல பணத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் பணத்தை கொடுத்தான். அங்க இருந்து ஆசையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வரைக்கும் வந்தாங்க. சரியா அதே நேரத்துல கையில hair oil பாட்டிலோட நின்னுக்கிட்டு Anamika வோட மாமியார் சாரதா கண்ணாடி முன்னாடி, எங்க போய் தொலைஞ்ச என் மனசாட்சி, எங்க போய் தொலைஞ்ச, வந்து தொலையேன். தினமும் கண்ணாடி முன்னாடி இப்படி பூதம் மாதிரி வந்து நின்னதும் வந்து ஒளிஞ்சிருவியே. தினமும் இத தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இப்படி வந்து கண்ணாடி முன்னாடி நின்னா போதும், உடனே எங்க இருந்தாலும் வந்துருவியே. இன்னைக்கு எங்க காணோம் அப்படின்னு கண்ணாடிய பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கண்ணாடியில அவங்க உருவம் தவிர வேற எந்த உருவமும் தெரியல சாரதாவுக்கு. இன்னைக்கு என் மனசாட்சிக்கு என் கூட பேசுற மூடு இல்ல போல இருக்கு. அதுவும் வர மாதிரி தெரியல. நான் நினைச்ச பிளானும் ஒர்க் அவுட் ஆகல. மருமக மண்டைய மொட்டை அடிக்கணுமே. மருமகளே, நாய் வாலு மாதிரி இருக்க உன் முடிய நீயே பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிற. அதனாலதான் உனக்காகவே இந்த மாய ஹேர் ஆயில வாங்கிட்டு வந்தேன். இத நானே என் கையால தேய்ச்சி விடுறேன். உன் முடி கொஞ்சம் கொஞ்சமா கழண்டு வரும். உன்னையும் என்னையும் பார்த்து அப்பாவும் புள்ளையும் ஆஹா, மாமியாரும் மருமகளும் எவ்ளோ ஒத்துமையா இருக்காங்க அப்படின்னு நினைக்கணும். ஆனா ஒண்ணு, அவங்களுக்கு மட்டும் இல்ல, உனக்கு கூட தெரியாத விஷயம் என்னன்னா என் கையால உனக்கு மொட்டை போடுறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கண்ணாடியில சிரிச்சுக்கிட்டே சாரதாவோட மனசாட்சி வந்தது.
வந்துட்டியா? நீ கூப்பிட்டதுக்கு அப்புறமாவும் வராம இருந்தா எப்படி சாரதா? போதும் போதும், நான் கூப்பிடும்போது வரவே இல்ல, இப்ப எதுக்கு வந்தேன்னு கொஞ்சம் சொல்றியா? நான் இல்லாம என் சாரதா இப்படி ஒரு மோசமான செயலை செய்யும்போது நான் வராம இருப்பனா? கண்டிப்பா வருவேன். என்னோட சாரதாவ நான் காப்பாத்தி ஆகணும்ல. காப்பாத்துற அளவுக்கு எனக்கு என்ன வந்தது? நல்லா கல்லு மாதிரி இருக்கேன். எனக்கு என்ன ஆக்சிடென்ட் ஆகி கை காலு முறிஞ்சு கிடக்கறனா என்ன காப்பாத்தணுங்கிறிய? எந்த வித மந்திர தந்திரமும் நடக்கலையே நீ பூஜை பண்ணி அக்கினி குண்டத்துல விழுந்து என்ன காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேட்டு சாரதாவோட மனசாட்சி கோவப்பட்டுச்சு. கொஞ்சம் நிறுத்துறியா உன் டைலாக? நான் சொல்றத கொஞ்சம் கேளு சாரதா. Anamika நம்ம வீட்டுக்கு வந்த மருமக இல்லன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்னா, ஒருவேளை நான் இல்லன்னாலும் அவனும் அந்த ஆளும் ஒத்துப்பாங்களா? நான் 3 முடிச்சு போட்டேன்னு அவன் சொல்லுவான், மருமகளை வீட்டுக்கு வரவழைச்சேன்னு அவரு சொல்லுவாரு. என் பேச்சு இவங்களுக்கு மத்தியில செல்லுபடி ஆகுமா? அடியே பைத்தியக்காரி, மருமகளுக்கு முடி இருந்தா அதனால உனக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை என்னவா? வா, நான் உனக்கு காட்டுறேன், என் பிரச்சனை என்னன்னு உனக்கு காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லி சாரதா கையில இருந்த எண்ணெய கீழே வச்சுட்டு முடி இருந்த சீப்ப காட்டினாங்க. கண்ணாடியில இருந்த சாரதாவோட மனசாட்சி பார்த்து, இதுல உனக்கு இருக்கிற பிரச்சனை என்னடி சாரதா? இந்த முடிய யார் எடுப்பா? தலைய சீவனதுக்கு அப்புறமா முடியெல்லாம் எடுத்து குப்பையில போட்டு சீப்ப கழுவுறது. மத்தவங்க இந்த சீப்ப பயன்படுத்த வேண்டாமா? நீயும் உன் புத்தியும், உன் புத்தியில கல்ல விட்டு எரிய ஒரு 10 ரூபா கொடுத்து வேற ஒரு சீப்ப வாங்கி வச்சுக்கிறதுக்கு என்ன? உன் புருஷனும் சம்பாதிக்கிறாரு, உன் புள்ளையும் சம்பாதிக்கிறான்ல, ரெண்டு பேரும் பணத்தை கொண்டு வந்து உன்கிட்ட தானே குடுக்கறாங்க. எல்லாரும் ஒரே சீப்ப போடும்போது இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். என் மருமகளுக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் முடியால எனக்கு என்ன பிரச்சனைங்கிறது கண்ணாடியில இருக்க உனக்கு, கூட இருக்கிற என் புருஷனுக்கு, என் புள்ளைக்கு கூட தெரிய மாட்டேங்குது. என் புருஷன்னு சொல்லாத, பிரசாத் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் புருஷன், அத மறந்துடாத. சரி நீ கிளம்புறியா? அவங்க வர்ற நேரமாச்சு, நான் மருமகளுக்கு போய் வேலை செய்யறேன், இல்லனா மனசு உடஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி ஆயில் பாட்டிலை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து சாரதா வெளியே வந்தாங்க. கண்ணாடியில சாரதாவோட ஆத்மா மட்டும் அப்படியே இருந்துச்சு. போய்கிட்டு இருந்த சாரதாவை பார்த்து, இப்பேற்பட்ட கெட்ட புத்தியோட ஒரு வேலைய செஞ்சா அது உனக்கு தான் கெடுதல்ல வந்து முடியும். அத பார்த்து நீயே விக்கி விக்கி அழுவ, அப்போ உன்னோட சுயரூபம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாயமாயிடுச்சு. ஹாலுக்கு வந்த சாரதா சிரிச்சுக்கிட்டே தலை நிறைய பூவோட வந்த Anamika கிட்ட வந்தாங்க. அத பார்த்ததும் சாரதா முகம் மாறிடுச்சு. உடனே மாத்திக்கிட்டு, ஐயையோ மருமகளே, இப்படி தலை நிறைய பூ வைக்க கூடாதே, போகும்போது நான் சொல்லலையா? எடுத்துரு எடுத்துரு, அந்த பூவை எடுத்துட்டு இந்த எண்ணெய தடவு.
எதுக்குமா?
தம்பி ரமேஷ், இது பொம்பளைங்க சமாச்சாரம், நீ போய் உன் வேலைய பாருடா போ அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொன்னாங்க. ரமேஷ் அமைதியா போயிட்டான். மருமகளே, உன் மேல இருக்க அன்பாலையும் உன் முடி மேல இருக்க அபிமானத்தாலையும் நான் உனக்கு இந்த ஹேர் ஆயில கொண்டு வந்திருக்கேன். இத தடவுனா உன் முடி நீளமா வளரும், கட்டுக்கடங்காது. உட்காரு அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika எதுவுமே பேசாம வந்து உட்கார்ந்தா. மருமக தலையில இருந்த பூவை எடுத்து கீழே கடாசிட்டு கையில வச்சிருந்த மாய ஹேர் ஆயில தடவி விட்டாங்க. Anamika கண்ணீர் விட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தா. மாமியார எதிர்த்து பேச முடியாம போயிடுச்சு அவளால. கன்னிங்கான முகத்தோட, காலையில வரைக்கும் தலையில கைய வைக்காத. சரிங்க அத்த அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து சாரதா போயிட்டாங்க. பெட்ரூம் வாசல்ல நின்னுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ரமேஷ் Anamika கிட்ட வந்தான்.
வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன Anamika? எதுக்கு உனக்குள்ளேயே நீ அழுதுக்கற?
அழுதா கொஞ்சம் சமாதானம் ஆகும், எதிர்த்து பேசுனா குடும்பம் ரெண்டா உடைஞ்சிருங்க. எனக்கு அதுல இஷ்டம் இல்லங்க. வீட்டுக்கு வந்த மருமக தீபம் மாதிரி ஒளிய தான் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட ஆபீஸ்ல இருந்து பிரசாத் வந்தாரு.
நல்லா சொன்ன மருமகளே. வீட்டுக்கு வந்த மருமக கோபத்த எரிய வச்சு அந்த வெளிச்சத்த குடும்பத்துக்கு காட்டணும். உனக்கு எந்தக் குறையும் வராது. உன் நல்ல மனசுக்கு அந்த கடவுள் உன்ன நல்லா பாத்துப்பாரு. போம்மா, போய் டீ கொண்டு வா.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்க இருந்து போனா. இப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில சோஃபால உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டே சாரதா மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமக முடியெல்லாம் கழண்டு போய் மொத்தமா மொட்டையாயிருப்பா. அதனாலதான் இந்த மருமக 9 மணி ஆனாலும் ரூமை விட்டு வரல, வரவே மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நீளமான கூந்தலோட Anamika வேகமா ரூமை விட்டு வெளியில வந்தா. அப்போ மருமகளோட நீண்ட கூந்தலை பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க சாரதா. வாயில இருந்த டீய கூட கீழே துப்பிட்டாங்க. உடனே சாரதாவோட மனசாட்சி வெளியே வந்து சந்தோஷமா பின்னாடி நின்னு டான்ஸ் ஆடுச்சு. உங்க மனச நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன் அத்த. என் முடிக்காக நீங்க எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு இந்த ஹேர் ஆயில வாங்கிட்டு என் தலையில தடவி விட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி நானும் பண்ணேன். ஒரே நாள்ல இவ்ளோ முடி வளரும்னு நான் நினைக்கவே இல்ல. உங்களை நான் மறக்கவே மாட்டேன் அத்த. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மருமக அழகா இருக்கணும்னு நினைக்கிற உங்கள மாதிரி அத்தை எனக்கு கிடைச்சது நான் பண்ண பாக்கியம் அத்த. இனிமே நான் ராத்திரி பகலா சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். சாரதா கோபமா பார்த்தாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த சாரதாவோட மனசாட்சி மறுபடியும் உள்ள போயிடுச்சு. சாரதா ஆவேசமா ரூமுக்குள்ள வந்தாங்க. மருமகளுக்கு போட்ட அந்த மாய ஹேர் ஆயில தலையில தேய்ச்சாங்க. அன்னைக்கு ஃபுல்லா கதவை மூடிக்கிட்டு ரூமை விட்டு வெளியவே வரல. அத்த அத்த இப்படி Anamika எவ்ளோ தடவை கூப்பிட்டாலும் வெளியே வரல. அவளோட நீண்ட கூந்தலை பார்க்க விருப்பம் இல்ல. ஆயில் தடவிக்கிட்டு பெட்லயே உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
ரோட்ல வித்துட்டு வந்த அந்த ஆயில்காரன் மட்டும் என் கண்ணுல கிடைச்சான் அப்படின்னு அந்த மூலிகை வித்தவன திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அன்னைக்கு போச்சு. சாரதா எந்திரிச்சு கண்ணாடிய பார்த்தாங்க. அவ்வளவுதான், அவங்க தலையில முடியே இல்ல, மொட்டையா இருந்தாங்க. சாரதா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாவோட மனசாட்சி மட்டும் கண்ணாடியில சிரிச்சுக்கிட்டே நின்னுச்சு. அப்போ தூங்கி எந்திரிச்ச பிரசாத் மொட்டையா நின்னுக்கிட்டு இருந்த சாரதாவை பார்த்து,
சாரதா, இப்பவாவது பொறாம, போட்டி, வயித்தெரிச்சல் இது எல்லாத்தையும் கைவிடு. Anamika யாரு? நம்ம வீட்டு மருமக. புள்ளையும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கணும். சந்தோஷமா இருக்க மாதிரி பாத்துக்கணும். இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா. கடவுள் அதுக்கு தகுந்த கூலிய கொடுப்பாரு
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அன்னையிலிருந்து சாரதா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சு மருமகளை நல்லா பாத்துக்கிட்டாங்க. பயங்கர மழை. அன்னைக்கு சண்டே. பிரசாத், சாரதா, Anamika, குழந்தைங்க கூடவே ரமேஷ் எல்லாரும் வீட்ல உட்காந்து டிவி பாத்துட்டு இருந்தாங்க.
ஜெய்த்ரா நியூஸுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். வங்க காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. மக்கள் காரணமில்லாமல் வெளியே வர வேண்டாம் என அரசு வலியுறுத்தியிருக்கிறது. அனைவரும் வீட்டிலேயே இருங்கள்
அப்படிங்கிற செய்திய கேட்டதும்,
சாரதா, இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிங்க இருக்கு இல்லையா?
இருக்குங்க.
அம்மா மருமகளே, மளிகை பொருள் எல்லாம் இருக்காமா?
ஆ, இருக்கு மாமா.
சரி, இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன செய்ய போற Anamika?
இன்னும் முடிவு பண்ணலங்க. அத்தை ஃபிஷ்ன்றாங்க. ஆனா இந்த மழையில என்னமோ ஃபிஷ் எங்க கிடைக்கும்னு தெரியல. இன்னைக்கு வேற சண்டே, எல்லாரும் இன்னைக்கு நான்வெஜ் தான் செய்யணும்னு இருப்பாங்க. லேட் ஆயிடுச்சு, இப்ப மீன் இருக்குமோ இருக்காதோ. மம்மி, ஃபிஷ் இல்லனா என்ன, சிக்கன் இருக்கும்ல? அப்பாவை அனுப்பி சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லுங்க. சிக்கன் குழம்பு செய்யுங்கம்மா. ஆமாம்மா, கோழி குழம்பு.
ஆமாமா, இந்த மழைக்கு சுட சுட சிக்கன் குழம்பு எப்படி இருக்கும்?
தின்னறதுக்கு நல்லா தாங்க இருக்கும் உங்களுக்கு. நீங்களா செய்யறீங்க? அது இருக்கட்டும், இந்த மழையில வெளியில போய் யாரு சிக்கன் வாங்கிட்டு வருவா? அப்பா போவாரு பாட்டி. ஆமா பாட்டி, அப்பா போவாங்க. அப்பாக்கு பணம் கொடுங்க. உடனே அப்பா பைக்ல போய் சிக்கன் வாங்கிட்டு வருவாரு. என் புள்ள மட்டும் எதுக்குடிமா வெளிய போகணும்? உங்க தாத்தா என்ன பண்றாரு? வீட்ல உட்காந்துக்கிட்டு டிவிய பாத்துக்கிட்டு இருப்பாரு இல்லையா? ஆமா ஆமா பாட்டி. இந்த மழையில சிக்கனை வாங்க வெளிய போக வேண்டாம். நம்ம தோட்டத்துல கோழிய வளர்த்துட்டு இருக்கோம்ல, அதுல ஒன்ன புடிச்சிட்டு வந்து அறுப்போம். மருமக Anamika அதுல கோழி குழம்பு வைக்கட்டும். என்ன சொல்றீங்க?
வீட்ல வந்து ஒரு கோழி தானமா இருக்கு.
அப்ப திரும்பவும் ஒரு கோழிய வாங்கி வளர்த்துக்கலாங்க. இப்ப மட்டும் வீட்ல இருக்கிற இந்த கோழிய அறுப்போம். நம்ம அப்படியே செய்யலாம். சரின்னு சொல்லுங்க தாத்தா.
ஆ, சரி நடக்கட்டும், போய் புடிச்சிட்டு வாங்க, அறுத்து போடுறேன்.
அப்படின்னு சொன்னதும் பெரட்ல இருக்க கோழிய பிடிக்கிறதுக்கு குழந்தைங்களோட சாரதா வந்திருந்தாங்க. அங்க கூடைக்கு அடியில கோழி இருந்துச்சு. பசங்களா, இந்த கோழி ரொம்ப திமிரு பிடிச்சது. சான்ஸ் கிடைச்சாலே போதும், எஸ்கேப் ஆகறதுக்காக பறக்க ரெடியா இருக்கும். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாரதா கூடைய திறந்தாங்க. அவ்வளவுதான், கோழி சாரதா சொன்ன மாதிரியே பறந்து எஸ்கேப் ஆகி சாரதாவோட தலையிலே வந்து உட்கார்ந்தது. அத பார்த்து குழந்தைங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடி இப்படி சிரிக்கிறீங்க? கோழிய புடிங்க. எப்படி புடிக்கிறது பாட்டி? கோழி உங்க தலை மேல இருக்கு. அது மட்டும் இல்ல பாட்டி, கோழி கக்கா கூட போயிடுச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சாரதா அந்த கோழிய பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ அந்த கோழி பறந்து போய் ஹரீஷோட தலையில நின்னுச்சு. ஹரீஷ் ஒரே குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தா. ஹரீஷ், நீ கொஞ்சம் கூட நகராத, அப்படியே இரு, நான் வந்து அதை அப்படியே புடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கோழிய புடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த கோழி பறந்துருச்சு. ஹரீஷ் மழையில கீழே விழுந்துட்டான். சாரதாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. என்னடா இது, இப்படி போய் விழுந்துட்டியே அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஹரிஷுக்கு கோவம் வந்துருச்சு. நீ கோழிய புடிக்கிறேன்னு சொல்லி என்ன தள்ளி விட்டுட்ட பாட்டி. உனக்கு கோழி புடிக்கிறதுக்கு தெரியல, அது இப்ப எங்க பறந்து போச்சோ என்னவோ, கோழிய போய் தேடு அப்படின்னு சொன்னதும் சாரதா பவ்யா ரெண்டு பேரும் போய் கோழிய புடிக்க போனாங்க. ஹரிஷும் கோழிய புடிக்க கலந்துக்கிட்டான். மூணு பேரும் வந்து கோழிய புடிச்சிட்டாங்க. கிச்சன்ல இருந்த Anamika கிட்ட கோழிய கொண்டு வந்து கொடுத்தாங்க. மருமகளே, இந்த கோழி சுட சுட கோழி குழம்பு வை. வெளியில மழை நிக்கிற மாதிரி இல்ல, வீட்ல நம்ம சுட சுட கோழி குழம்பு சாப்பிடுவோம். மம்மி, எனக்கு லெக் பீஸ் வேணும். எனக்கு கூட வேணும் மம்மி. சரி பசங்களா, கோழிக்கு ரெண்டு கால் தான் இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஒண்ணு தரேன். சண்டை போடாம போய் ஃப்ரெஷ் அப் ஆகி டிவி பாருங்க, போங்க அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் போயிட்டாங்க. அத்த, நீங்க இங்கேயே இருந்து கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி தாங்க. சரி மருமகளே அப்படின்னு சொல்லி சாரதா வெங்காயம் கட் பண்ணி தந்தாங்க. Anamika சமைக்க ஆரம்பிச்சான். வீட்ல பிரசாத், குழந்தைங்க, ரமேஷ் எல்லாம் உட்காந்து டிவி பார்த்தாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. Anamika அவங்க கிட்ட வந்து, என்னங்க எல்லாரும் கொஞ்சம் இப்படி வாங்க, சுட சுட சிக்கன் ரெடியா இருக்கு அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் கையெல்லாம் கழுவிட்டு வந்தாங்க. மாமியாரும் மருமகளும் சமையல் பாத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து அங்க வச்சாங்க. எல்லாரும் சாப்பிடுறதுக்காக வந்து உட்காந்துக்கிட்டாங்க. சுட சுட சாப்பாடு போட்டு சிக்கன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டாங்க.
ஆ, வெளியில மழை பெய்யுது, உள்ள சுட சுட கோழி குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு மருமகளே.
Thanks மாமா. மம்மி, லெக் பீஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா மம்மி, எனக்கு வந்த லெக் பீஸும் ரொம்ப நல்லா இருக்கு.
Anamika, இப்படி வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கு, வீட்ல சுட சுட கோழி குழம்பு சாப்பிடுறோம். இப்ப எனக்கு ஒரு யோசனை வருது.
என்னது? மழையில சுட சுட சிக்கன் பக்கோடா சாப்பிட்டா நல்லா இருக்குங்கிறதானே?
ஆமா Anamika, சூப்பர்ல. இவ்ளோ கச்சிதமா எப்படி சொல்ல முடிஞ்சது?
கிச்சன்ல சமைக்கும்போது எனக்கும் இதே யோசனை தாங்க வந்தது. நீங்க ஒரு யோசனை வந்ததுன்னு சொன்னதும் எனக்கும் இதேதான்னு தோணுச்சு. ஆமா மருமகளே, இந்த மழையில நனைஞ்சிட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுட சுட ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணும். அதனால தான் அத்த இந்த மழையில சுட சுட சிக்கன் பக்கோடா செஞ்சு விக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அத்த? நல்ல யோசனைமா. இந்த நேரத்துல இத சாப்பிடுறவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. வருமானமும் நல்லா வரும்.
ஆனா மருமகளே, இதுக்கு முன்னாடி மாதிரி நமக்கு வந்த ஆலோசனை மத்தவங்களுக்கும் வந்துட்டா எப்படி?
மாமா, இப்பவே இங்க மெஸ் இருக்குன்னு, இங்க சாப்பாடு ரெடின்னு சிலரு, கெட் ரெடி மீல்ஸ்னு இன்னும் சில பேரு வச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் செய்யற வியாபாரம் ஒண்ணுதான், எல்லாரும் நடத்துற ஹோட்டலும் ஒண்ணுதான். ஆனா ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு தான் நிறைய பேரு போவாங்க. எதுக்குன்னு சொல்லுங்க.
ஏன்னா எப்படியும் பணத்தை கொட்டுறோமே, கொஞ்சம் ருசியா சாப்பிடலாமேன்னு தான். அத நல்ல ஹோட்டல்ல கொடுத்து நல்லா சாப்பிடுவோம்னு மக்கள் எல்லாம் ஒரே ஹோட்டலுக்கு போறாங்க.
இப்ப நம்ம கூட அதையே தான் செய்ய போறோம் மாமா. சுட சுட சிக்கன் பக்கோடாங்கிற வியாபாரம் புதுசு இல்ல, பழசுதான். ஆனா நம்ம புதுசா பண்ண போறோம். அந்த பழைய பிசினஸ்க்கு நம்ம புது ருசிய கொடுத்தா செய்ய போறோம். என்ன சொல்றீங்க மாமா?
சபாஷ் மருமகளே, இதுக்கு மேல என்ன சொல்ல போற?
இதுல மருமகளோட சிறப்பு என்ன? ஆலோசனை வந்தது புள்ளைக்கு, அவனுக்கு தான் சபாஷ் சொல்லணும். டே ரமேஷா, சபாஷ் டா கண்ணா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நீ எவ்ளோ யோசிச்சு ஐடியா குடுக்கற.
ஆமா ஆமா, மருமக ஒன்னு சொன்னா அத அவ்ளோ சுலபத்துல ஒத்துக்க மாட்டியே.
அப்படின்னு பிரசாத் சிரிச்சாரு. சாரதா பிரசாத கோபமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மாமா, எனக்கு இன்னொரு யோசனை வந்திருக்கு. மெச்சுக்கிட்டாருல்ல, இன்னும் எதுக்குமா யோசனை? என்னன்னு சொல்லு. நம்ம வியாபாரம் பண்ற முத நாள் நிறைய பேரு வர மாட்டாங்க. ஆனா வர்ற 4 பேரும் இது நல்லா இருக்குன்னு இன்னும் 4 பேர்கிட்ட சொல்ற மாதிரி நம்ம செய்யணும்.
அது எப்படிங்கறதையும் நீயே சொல்லிடு. நானும் அப்பாவும் பாராட்டுறோம்.
ரொம்ப சிம்பிள்ங்க. நீங்களும் மாமாவும் எதுவும் தெரியாத மாதிரி வந்து சுட சுட சிக்கன் பக்கோடாவை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கன்னு பேசிக்கணும். அவ்வளவுதான். அதுவே நமக்கு நல்ல வியாபாரத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவை எல்லாரும் பாராட்டினாங்க. எல்லாரும் சராசரியா பேசிக்கிட்டு சுட சுட கோழி குழம்பு சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில அனாமிகாவும் ரமேஷும் கொடைய பிடிச்சுக்கிட்டு ரோடுக்கு வந்து ஒரு இடத்த பார்த்து வச்சு அந்த இடத்துல கவர் பண்ணாங்க.
Anamika, எவ்ளோ மழை பெஞ்சாலும் இந்த கவரை தாண்டி ஒரு சொட்டு மழை தண்ணி வராது. யாரும் நனைய மாட்டாங்க. நீ சந்தோஷமா சுட சுட சிக்கன் பக்கோடாவை இங்கேயே விக்கலாம்.
அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு சாயந்தரமே Anamika மாமியார் சாரதா உதவியோட சுட சுட சிக்கன் பக்கோடாவை செஞ்சா. சிக்கன் பக்கோடா ப்ரமோஷன் பண்றதுக்கு ஒன்னும் தெரியாத மாதிரி ரமேஷும் பிரசாதும் அந்த இடத்துக்கு வந்து சுட சுட சிக்கன் பக்கோடாவை வாங்கி சாப்பிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க காதுல விழற மாதிரி,
டே தம்பி, இந்த இடத்துல இந்த சிக்கன் பக்கோடா ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாம்பா, இதுவரைக்கும் நான் இந்த மழைல இவ்ளோ சுட சுட ருசியான சிக்கன் பக்கோடாவ நான் சாப்பிட்டதே இல்ல. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இத பத்தி சொல்லணும். அவங்களும் இந்த மழையில இங்க வந்து பக்கோடா சாப்பிடுவாங்க. ஆமாண்டா கண்ணா, நானும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நல்ல ருசியான சிக்கன் பக்கோடாவ சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களே நமக்கு ஃபோன் பண்ணி thank you சொல்லுவாங்க.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள சுத்தி இருந்த எல்லாரும் தெரிஞ்சவங்க கிட்ட இத சொல்லணும்னு நினைச்சாங்க. சாப்பிட்டதுக்கு பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. இப்படி நாளுக்கு நாள் Anamika ஆரம்பிச்ச இந்த மழைக்கால சிக்கன் பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.